Hi guys, welcome back to Mr Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரிஸோடைய பார்ட் 42 தான் பார்க்க போகிறோம். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்கன்னா, நம்ம ஹீரோ வந்து ரொம்பவே எமோஷ்னலாக ஹீரோயின் கிட்ட ப்ரொபோஸ் பண்ணி எனக்கு உன்னை இழக்க விரும்பலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பான் இல்லையா? ஆனால் நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே அழுகுறாங்க. அழுதுகிட்டே நம்ம ஃப்ரெண்டுக்காரனை நினச்சி பார்க்குறாங்க. அவன் வந்து நம்ம ஹீரோயினை காப்பாற்றினது, ஹீரோயின் கிட்ட ப்ரொபோஸ் பண்ணது, ஹீரோயினுக்காக எல்லாவுமே இருந்து கடைசியாக இப்போ நம்ம ஹீரோயின் வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கும் ஹோப் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ இதுக்கு மேலே ஹீரோவுக்கு ஓகே சொன்னால் இது நல்லா இருக்காது, அது போக நான் நெருங்கி வந்தால் இவனுக்கு ஆபத்து தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு, இல்லை அந்த ஃப்ரெண்டுக்காரன் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கிறான், ஸோ என்னால் அவனுக்கு துரோகம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட இருந்து அப்படியே கையெடுப்பாங்க பாருங்க. அவ்வளோதான், ஹீரோ நொந்து போயிடுறான். அதுக்கப்புறம் இந்த சைடு நம்ம ஹீரோயினும் ஒரு இடத்துக்கு வந்து தனியாக அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே சீன் கட் பண்ண அடுத்த சீன்ல நம்ம ஹீரோவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பாண்ட் பேப்பருக்கான எல்லா அக்ரிமெண்ட்டும் வந்துருச்சு போல. அதனால நம்ம ஃப்ரெண்டுக்காரனை மீட் பண்ணி நமக்கு ஏற்ற மாதிரி டீல் போடணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ உடனே நம்ம மேனேஜர் வந்து ஃப்ரெண்டுக்காரனுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி உன்னை மீட் பண்ணணும் போது, அப்படியா அப்படின்னா நீங்கள் என்னோட இடத்துக்கு வாங்க, எனக்கு நிறைய ஒர்க் இருக்குது, என்னாலலாம் உங்களை வந்து மீட் பண்ண முடியாது அப்படின்னு திமிரா சொல்ல, ஸோ எதுக்கு இப்படி சொல்றான்னு நினைச்சு பார்த்தா இந்த மாமாக்காரர் என்ன பிளான் பண்ணியிருக்கிறாருன்றது நமக்கு தெரிய வருது. ஸோ ஆக்சுவலாக அவர்கிட்ட அந்த ஃப்ரெண்டுக்காரன் புலம்பி இருந்திருப்பான். அவ்வளோதான், நிறைய பாண்ட் வந்து ஹீரோ கிட்ட தான் இருக்குது, ஸோ அவனுக்கு நம்ம கடனாளியா மாறிட்டோம், அவன் என்ன சொன்னாலுமே நம்ம பண்ணி தான் ஆகணும் அப்படின்னும் போது தான் அந்த மாமா என்ன சொல்லியிருப்பாருன்னா, அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுற, நம்ம அந்த பாண்டுக்கு வேல்யூ இல்லாம பண்ணிடுவோம். ஸோ ஆக்சுவலாக பாண்டுன்னு என்னது, அவன் நமக்கு நிறைய கடன் கொடுத்துருக்கிற மாதிரி தானே. ஸோ அந்த காசை அவன்கிட்ட இருந்து எதிர்பார்க்காம நம்மளே போட்டுட்டா கரெக்டாயிரம்லான்னும் போது, அவ்வளோ காசு நம்ம கிட்ட எங்க இருக்குது, அதெல்லாம் ரெடி பண்ண கஷ்டம்னும் போது அதுக்கு ஏன் நீ கவலைப்படுற, என்கிட்ட தான் இந்த செட் கேபிட்டல்ன்ற மாதிரி அந்த கம்பெனி இருக்குல்ல போது அதுல என்ன 200 மில்லியன் தானே இருக்குதுன்ற மாதிரி இந்த ஃப்ரெண்டுக்காரன் சொல்ல, 200 மில்லியன் தான் இருக்குது, ஆனால் எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட வச்சு நான் அதை வச்சு லோன் வாங்குவேன் கிட்டத்தட்ட 500 மில்லியன் வரைக்கும் அப்படின்னதுமே ஃப்ரெண்டுக்காரன் ஷாக் ஆகுறான். அப்படின்னா நம்ம ஹீரோ சொல்றதெல்லாம் பண்ண வேணாமா அப்படின்னும் போது, ஆமா, ஆனால் அதுக்கு நீ பண்ண வேண்டியது என் கூட ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கல்ல, நீயும் நானும் பார்ட்னரா இருக்கணும்ன்றத அதை வந்து கேன்சல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பான். ஸோ இப்போ அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு நம்ம ஹீரோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். ஹீரோயினும் இங்கே தான் இருக்கிறாங்க, ஏன்னா லீகலான லாயர் தானே அவங்க. அப்புறம் நம்ம ஹீரோவும் உள்ள வரான். உள்ள வந்ததுமே இந்த மேனேஜர் வந்து அந்த அக்ரிமெண்ட் பேப்பரை வந்து ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட காமிக்கிறாங்க. நீ இந்த மாதிரி இந்த கம்பெனி பேர்ல இதை மாற்றணும் அதை மாற்றணும் அப்படின்னு சில டீல்ஸ் எல்லாம் போட்டு வைக்க, ஆனால் இந்த ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட தான் இப்போ நிறைய காசு இருக்கு இல்லையா, அந்த மாமாக்காரர் சம்மந்தப்பட்டது. அதனால என்ன பண்ணிடுறான்னா அந்த பேப்பரெல்லாம் கிழிச்சு போட்டு, நீங்க சொல்ற மாதிரிலாம் என்னால் பண்ண முடியாது, உங்களுடைய அந்த பாண்டோடைய காசுலாம் எனக்கு தேவை கிடையாது அப்படின்னு நம்ம ஹீரோ ஷாக்காகிறான். ஓ அப்படின்னா மறுபடியும் அந்த மாமாக்காரர் உனக்கு ஹெல்ப் பண்றதா சொல்லிட்டாரா, ஸோ அவர் தானே உனக்கு காசு கொடுக்கணும் அப்படின்னதும் இவன் வந்து ஷாக்காகிறான். ஏன்னா ஹீரோனுக்கு இது தெரிஞ்சிடக்கூடாது இல்லையா, அதனால இங்க பாரு உன் இஷ்டத்துக்கு கதை பேசிட்டு இருக்காத, இடத்த காலி பண்ணு அப்படின்ற மாதிரி அனுப்பி வச்சுட, இங்க வெளியில வந்ததுமே நம்ம ஹீரோவுக்கு வந்து இன்னுமே அந்த மாமாக்காரர் மேலதான் சந்தேகமா இருக்குது. அவருடைய அக்கௌண்ட்டை ட்ரேஸ் பண்ணீங்களான்னும் போது அது கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, எங்க காசு இருக்குது, எங்க போகுது, எப்படி வருதுன்றதே தெரியல அப்படின்னதும், ஸோ அதை கண்டுபிடிக்கிற ஏற்பாடை சீக்கிரமா பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லிட, அடுத்த சீனில் நம்ம ஹீரோயினை காமிச்சா ஹீரோயின் வந்து அந்த பாடி கார்டை மீட் பண்ணுறதுக்காக ஜெயிலுக்கு போகிறான். இந்த வாட்டியும் நிறைய சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு போகிறான். ஸோ இதை பார்த்து அவன் வந்து நீங்கள் எவ்வளோதான் என்ன இப்படி மயக்கினாலுமே நான் உண்மையாக தான் இருப்பேன், நான் அவருக்கு துரோகம் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரியே பிடிவாதமாக இருக்கேன். இப்போ தான் உன்னுடைய அம்மாவை மீட் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்ல இவன் வந்து ஷாக் ஆகுறான். உன்னுடைய அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா, நீ ரொம்பவே நல்லவன் வல்லவன் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு தெரியாது நீ ஒரு கொலைகாரன், நீ ஒரு பாவி, ஒருத்தருக்காக இந்த மாதிரி நிறைய தப்பு பண்ணிட்டு இருக்கன்றது அவங்களுக்கு தெரியாது. அது போக அவங்க அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா, உனக்கு இந்த சாப்பாடுலாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு அவங்க அவங்க செஞ்சு கொடுத்தது தான் இது அப்படின்னு சொல்லி எமோஷ்னலாக பேசிட்டு, எப்படியும் நீ எந்த ஒரு உண்மையுமே சொல்ல மாட்டேன்றது எனக்கு நல்லா தெரியும், ஆனால் நான் அதை வந்து உன்கிட்ட இருந்து கேட்காம விட மாட்டேன், என்னுடைய தம்பியோடைய autopsy report, original autopsy report எங்கே இருக்குதுன்றதை நீ தான் சொல்லணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட. இங்கே இந்த பாடி கார்டு பார்த்தீங்கன்னா அம்மா செஞ்ச சாப்பாடுன்னு சொன்னதுமே ரொம்பவே கஷ்டமாகி அவங்க போனதுமே அப்படியே வாயில் வச்சு அழுதுகிட்டே சாப்பிட டக்குன்னு லாயர் வந்து உள்ள வந்துட்டாரு. ஓ சாப்பிட்டுட்டு இருக்கியா, சரி சரி சாப்பிடு சாப்பிடு, உன்னுடைய அம்மா உனக்காக ஸ்பெஷலாக பண்ணாங்க அப்படின்னு இன்னுமே நல்லா சொல்லிட்டு போயிட்டான். இங்கே அந்த பாடி கார்டும் அம்மாவை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறான். அப்படியே கட் பண்ணால் அடுத்தது நம்ம மேனேஜரும் அந்த கண்ணாடிக்காரன் இருக்கான்ல அவனும் தான் மீட் பண்ணி பேசிக்கிறாங்க. இப்போவும் நம்ம மேனேஜர் வந்து கண்ணாடிக்காரனுடைய மண்டையை கழுவிட்டு இருக்கிறாரு. இங்க பாரு, அந்த அரசியல்வாதி மட்டும் பிரசிடென்ட்டா மாறிட்டாருன்னா கண்டிப்பா உன்னை தூக்கி போட்டுருவாரு. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த மாமாக்காரரை பத்தி என்கிட்ட சொல்லுன்ற மாதிரி சொல்லும்போது ஆனால் கண்ணாடிக்காரன் பார்த்தீங்கன்னா எதுக்குமே வாய் திறக்கிற மாதிரி தெரியல. கட் பண்ணா இந்த சைடு நம்ம அரசியல்வாதியோடைய வீட்டை காமிச்சா அங்கே தானே இந்த சேர்மனுடைய ஒய்ஃபும் வில்லனும் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்குள்ள என்ன பேசிக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி கோர்ட் ஆர்டர் படி சேர்மனுக்கு அந்த மறதி நோய் இருந்துச்சுன்னா அவங்கள பார்த்துக்கிற பொறுப்பை வந்து வீட்டில் இருக்கிறவங்க தான் எடுத்துக்கணும். ஆனால் அந்த ஃப்ரெண்டுக்காரன சேர்மன் இன்னுமே குடும்பத்தில் ஒருத்தராக பேரை வந்து சேர்க்கலை, அஃபீஷியலாக சேர்க்கலை. அப்படி சேர்த்துருந்தா மட்டும்தான் அவனால் அப்பாவை பார்த்துக்க முடியும். இப்போ அப்பாவை பார்த்துக்கிற ஒரே ஆள் நம்ம தங்கச்சி பொண்ணு மட்டும்தான். ஏன்னா நம்ம ரெண்டு பேர் மேலேயும் தான் அவர் வந்து கேஸ் கொடுத்து வச்சிருக்காரு மீட் பண்ணக்கூடாதுன்னு. ஸோ தங்கச்சி பொண்ணு மட்டும்தான் பார்த்துக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே லாயர் வந்து நம்ம ஃப்ரெண்டுக்காரன்ட்ட என்ன சொல்றாங்கன்னா, உன்னுடைய பேரை வந்து அங்கே அவர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணல, ஸோ உன்னால இனிமேல் எதுவுமே பண்ண முடியாது. அவருக்கு வர இந்த மறதி நோய் இருக்கிறதுனால சொத்து மதிப்பையும் இப்போ பிரிக்க முடியாது, அப்படியே பிரிச்சாலும் உனக்கு எதுவுமே வராது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க அவ்வளோதான் இவனுக்கு தூக்கி வாரி போடுது. உடனே வெளியில வந்ததுமே என்ன பண்றான்னா, சேர்மன் ஹேண்ட் ரைட்டிங் மாதிரியே ஒருத்தரை வந்து பிடிச்சிருப்பாங்க இல்லையா, அவர் எழுதின ஒரு லெட்டர் வந்து பார்த்துட்டு இருக்கிறான். ஸோ அது எந்த மாதிரியான லெட்டர் வந்து இவன் பிளான் பண்ணியிருக்கிறான்னா, இந்த மாதிரி என்னுடைய பையனும் ஒய்ஃபும் எனக்கு அகைன்ஸ்டா இருந்ததுனால நான் அவங்களுக்கு என்னுடைய சொத்து மதிப்பில் ஒன்று கூட கொடுக்க மாட்டேன். அது போக என்னுடைய பொண்ணும் என் பேச்சை ஒழுங்காக கேட்காததுனால அவளுடைய பேர்ல ஒரே ஒரு வீடு மட்டும்தான் நான் கொடுக்க போறேன். அது போக என்னுடைய வாரிசா நான் யாரை தேர்ந்தெடுக்கிறேன்னா இந்த ஃப்ரெண்டுக்காரனை தான் அப்படி இப்படின்ற மாதிரி அந்த உயிரில் எழுதியிருக்கிற மாதிரி இவன் செட் பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ மொரட்டாளா இருப்பான் போல. ஸோ கட் பண்ண இந்த சைடு நம்ம தங்கச்சி பொண்ணை வில்லனும் ஒய்ஃபும் கூப்பிட்டு வச்சு அப்படியே சொல்லிட்டு இருக்கிறாங்க சீக்கிரட்டா, இங்க பாரு நீ மட்டும்தான் அப்பாவை பார்த்துக்க முடியும், அப்பாவுக்கு ரொம்பவே உடம்பு முடியல, அது போக நீ என்ன பண்றேன்னா அந்த ஃப்ரெண்டுக்காரனை விடவே விடாத சரியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்க.
ஆனால் தங்கச்சி பொண்ணுக்கு இவங்களுடைய பிளான் நல்லாவே தெரியும்ல, அதனால நான் அப்பாவை நல்லா பார்த்துப்பேன், எனக்கு யாருமே முக்கியம் கிடையாது, நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் நான் ஃபர்ஸ்ட் பண்ண மாட்டேன், ஏன்னா எனக்கு உங்களுடைய நோக்கம் என்னன்னு நல்லாவே தெரியும் அப்படின்னு திட்டிட்டு கோவத்தில் கிளம்பிட, இந்த சைடு இந்த அரசியல்வாதி கண்ணாடிக்காரன் கூடவே இந்த மாமாக்காரர் உட்காந்து வரப்போகிற அந்த பிரசிடென்சியல் எலெக்ஷன் இருக்குல்ல, அதுக்கு என்ன மாதிரியான டாக்டிஸை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது கண்ணாடிக்காரன் நிறைய ஐடியா கொடுக்குறான். அதுக்கு மாமாக்காரர் வந்து இன்னும் நிறைய ஐடியா கொடுக்க, ஸோ அந்த ஐடியா கண்ணாடிக்காரனுக்கு பிடிக்கல. அதனால இதெல்லாம் பண்ண வேண்டாம், அது பண்ணால் நமக்கே பேக் ஃபயர் ஆகிடும் அப்படின்னும் போது, ஆனால் இந்த அரசியல்வாதி பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடிக்காரன் பேச்சை விட மாமாக்காரன் சொல்றதை தான் கேட்குறாரு. ஸோ இது மூலமா இவனுக்கு வந்து இந்த அரசியல்வாதியை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தெரிய வருது. ஒருவேளை இவர் நம்மளை கலட்டி விட்டுருவாரோ அப்படின்ற மாதிரி பயப்பட ஆரம்பிக்கிறான். அதனால தனியாக ஒரு பார்ல உட்காந்து சோகமாக சரக்கு அடிச்சிட்டு இருக்க, ஸோ இவனை வந்து நம்ம ஆட்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க போல. ஸோ அதனால இவன் சோகமாக இருக்கும்போது நைஸாக வந்து பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இவன் என்ன சொல்லிடுறான்னா, நான் என்னைக்குமே அரசியல்வாதிக்கு துரோகம் பண்ண மாட்டேன், அதனால என் பின்னாடி என்னை ஃபாலோ பண்றதை விட்டுருங்க அப்படின்னதும் நம்ம ஆட்கள் என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாரு, நாங்களும் அரசியல்வாதிக்கு உன்னை துரோகம் பண்ண சொல்லல, அவர் கூடவே ஒருத்தன் மாமாக்காரன் இருக்கான்ல, அவன் ரொம்பவே மோசமானவன், அவனால தான் உனக்கு இந்த மாதிரியான நிலைமெல்லாம் வருது, அவரால் அந்த அரசியல்வாதிக்கும் பிரச்சனை இருக்குது, அதனால நான் சொல்றதை கேளு, அந்த மாமாக்காரருடைய காசை எங்க வச்சிருக்கிறாரு அப்படின்ற எல்லா டீட்டெயிலையும் கொடுக்கும் போது, அப்படி கொடுத்தா அது அரசியல்வாதியோடைய எலெக்ஷனுக்கு பிரச்சனை வந்துருமே போது, அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுற, நாங்க அரசியல்வாதிக்கு ஹெல்ப் பண்றோம், பிரச்சாரத்துக்கு நாங்க அவருக்கு காசு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. அதே டைம்ல இந்த சைடு ஹாஸ்பிட்டல்ல நம்ம சேர்மனை காமிச்சா அவருடைய நிலைமை நாட்களுக்கு நாள் மோசமாகிட்டே போகுது. இப்போ பாத்தீங்கன்னா இன்னுமே முடியல. அதனால அவர் மொட்டை தலைக்கிட்ட என்ன சொல்றாருன்னா, எனக்கு என்னமோ இது எல்லாமே என்னுடைய ஒய்ஃப் தான் பண்ணிட்டு இருக்கிறான்னு நினைக்கிறேன், மறுபடியும் டாக்டருக்கு காசு கொடுத்து என் நிலைமையை மோசமாக்க வச்சுட்டான்னு நினைக்கிறேன். ஸோ நீ என்ன பண்றேன்னா என்னுடைய ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையுமே டாக்டர் கிட்ட வாங்கி பாரு, நான் வேற டாக்டர் கிட்ட கொடுத்து இதை செக் பண்ணி பார்க்கணும் என்னுடைய நிலைமையை பார்த்து அப்படின்ற மாதிரி கேட்க, இங்க இந்த மொட்டை தலை பிஏவும் பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் கிட்ட போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனா அவர் வந்து ரிப்போர்ட்டை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டா பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு நம்ம ஃப்ரெண்டுக்காரன் வந்துடுறான். அவன் நைஸா நம்ம மொட்டை தலை பிஏ கிட்ட என்ன சொல்றான்னா, நான் தான் ரிப்போர்ட்டை கொடுக்க வேணாம்னு சொன்னேன், ஏன்னா சேர்மனுடைய நிலைமை ரொம்பவே மோசமாயிடுச்சு, அவருக்கு இன்னுமே 6 மாசம் தான் டைம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த மொட்டை தலை பிஏ செம டென்ஷன் ஆயிடுறான். எதுக்கு நீ இதை என்கிட்ட சொல்லல, அதுக்கு வேற எதுவுமே வழி கிடையாதா, அவரை காப்பாற்ற முடியாதா அப்படின்னதும், இல்ல வேற எதுவுமே பண்ண முடியாது, அதனால தான் நான் அந்த ரிப்போர்ட்டை உங்ககிட்ட கொடுக்கல அப்படின்னு சொல்ல, அப்படின்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட நம்ம இதை பத்தி சொல்லணுமே அப்படி இப்படின்னு சொல்ல, நீங்க எதுவும் ஓப்பனா பேசிடாதீங்க யார்கிட்டயும், நானே சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பதறி அடிச்சு அல்லக்கை ஓடி வந்து சேர்மனை ஆளை காணோம் அப்படின்ற மாதிரி சொல்றான். ஸோ சேர்மன் எங்க வந்திருப்பாரு, நம்ம அரசியல்வாதியோட வீட்டுக்கு தான் வந்திருக்கிறாரு. வந்து புதுசா நம்ம ஒய்ஃப்க்கு பொக்கையெல்லாம் கொடுத்து ப்ரொபோஸ் பண்றாரு. அதாவது இவருடைய கண்டிஷன் எப்படின்னா, அப்படியே டைம் வந்து பின்னோக்கி போயிட்டு இருக்கிறாரு. அப்படியே ப்ரொபோஸ் பண்ணி என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்டு வைக்க, ஸோ இதெல்லாம் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது தான் தெரியுது இவர் வந்து இந்த ஒய்ஃபை வந்து ரொம்பவே லவ் பண்ணி இருந்திருக்கிறாரு போல. அப்புறம் என்ன, அவருக்கு சாப்பாடுலாம் கொடுக்குறாங்க. நம்ம தங்கச்சி பொண்ணை வர வச்சுட்டாங்க. தங்கச்சி பொண்ணும் அப்பாவை பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்றா. அப்பான்ற மாதிரி பேச்சு கொடுக்க, யாரு நீ, எதுக்கு என்ன அப்பான்னு சொல்ற, எனக்கு இப்பதான் கல்யாணம் ஆக போகுது, இதோ இந்த பொண்ணு கூட அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்க, உடனே அப்பாவை நினைச்சு ரொம்பவே சோகமா வெளியில நடந்து வந்துட்டு இருக்கும்போது வீட்டுக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டுக்காரன் மொட்டை தலை பிய கூட அங்கே வந்திருக்கிறான். ஸோ வந்து இவங்க கிட்ட என்ன சொல்லிடுறான்னா, இந்த மாதிரி சேர்மனுக்கு 6 மாசம் தான் டைம் இருக்குது, அதுக்கப்புறம் அவர் உயிரோட இருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்ல அவ்வளோதான் எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அதுலேயும் அந்த தங்கச்சி பொண்ணு, இது எல்லாத்துக்குமே நீ தான் காரணம், நீ வந்ததுனால தான் என்னுடைய அப்பா இப்படி மாறிட்டாரு, அது வரைக்கும் நாங்கள் சந்தோஷமா தான் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அப்படியே சீன் கட் பண்ணா அடுத்தது நம்ம ஹீரோ காமிச்சா ஹீரோ மீட் பண்றதுக்காக நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு வந்திருக்கிறா. ஸோ ஹீரோ தான் வர சொல்லியிருந்திருப்பான் போல. ஸோ ஹீரோ கிட்ட வந்து பாஸ் எதுக்காக வர சொன்னீங்க, உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்னு சொல்லுங்க, எல்லாமே நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அதே டைம்ல இந்த சைடு நம்ம அஃபர் பொண்ணை காமிக்கிறாங்க. அவ பாத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகும்போது அவளுடைய மொபைலுக்கு வந்து ஒரு மெசேஜ் வருது. யாருன்னா நம்ம ஹீரோ தான் அனுப்பியிருக்கிறான். என்ன மெசேஜ் இது அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த மாமாக்காரரும் நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணும் கார்ல போயிட்டு இருக்கும்போது நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு வேணுக்குனே கட்டி பிடிச்சிருப்பா இல்லையா, அந்த வீடியோ வந்து பிளே ஆகுது. ஸோ இதை பார்த்து இவ ஷாக் ஆகிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ கால் பண்ணி என்ன வீடியோவை பார்த்தீங்களா அப்படின்னதும், இங்க பாரு நீ என்ன சொன்னாலுமே நான் எதுவுமே நம்ப போறது கிடையாது, ஏன்னா அசிஸ்டன்ட் பொண்ணு வந்து நீ செட் பண்ண ஆளு, அதனால அவ இப்படி பண்ணிருக்கலாம் அப்படின்னதும், அப்படியா இன்னுமே உங்களுக்கு அந்த மாமாக்காரருடைய உண்மையான சுயரூபம் தெரியல, இப்போ இன்னொன்னு நான் அனுப்புறேன் பாருங்க, அதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்ட இன்னொரு வீடியோ அனுப்பி வச்சிருக்கிறான். அந்த வீடியோ என்னதுன்னா இவர் வந்து மேயர் எலெக்ஷன்ல ஜெயிச்சிருப்பார் இல்லையா, ஸோ அன்னைக்கு நைட்டு வந்து ரெக்கார்ட் பண்ண வீடியோ. ஸோ அதுல நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு மாமாக்காரர்கிட்ட நைஸா இந்த மாதிரி நீங்க மேயர் எலெக்ஷன்ல ஜெயிச்சா எனக்கு என்னெல்லாமோ பண்ணுவீங்கன்னு சொன்னீங்கல்ல, ஆனா எதுவுமே பண்ணலையேன்னும் போது உனக்கு என்ன வேணாலும் கேளு நான் பண்றேன் அப்படின்னதும் எனக்கு நீங்க தான் வேணும் அப்படின்ற மாதிரி இவன் சொல்ல, என்ன நீ இப்படி சொல்ற, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல்ல அப்படின்னும் போது, அப்படியா அப்படின்னா நீங்க அந்த பொண்ணை ரொம்பவே லவ் பண்றீங்களா அப்படின்னதும், லவ்வா அதெல்லாம் செகண்டரி தான், நமக்கு எல்லாமே ஒர்க்கு தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ நானும் செகண்டரி தானா, உங்களுக்கு என் மேல பாசமே கிடையாதா, உங்க பாசத்தை என் மேல நிரூபிக்கணும்னா எனக்கு நீங்க வந்து உம்மா கொடுங்க அப்படின்னு சொல்ல அடுத்த செகண்டே பாத்தீங்கன்னா அவர் முத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிடுவாரு. அவ்வளவுதான். இதை பார்த்து மிரண்டு போக அடுத்தது வேணுக்குனே இந்த அசிஸ்டன்ட் பொண்ணை மீட் பண்ணி பேசுறா. அப்பதான் அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு நிறைய சொல்றா. சொல்லிட்டு இந்த மாதிரி ஹீரோடைய அம்மா அப்பாவையும் கொலை பண்ணது அந்த மாமாக்காரர் தான், அது போக ஹீரோயினுடைய தம்பியை கொலை பண்ணதும் அவர் தான், அதனால தான் ரெண்டு பேரும் பழி வாங்க துடிக்கிறாங்க. ஸோ இப்போ நீ உஷாராயிக்கோ அப்படின்னு சொல்லி இந்த அஃபர் பொண்ணுகிட்ட எல்லாத்தையுமே சொல்ல அவ ரொம்ப ரொம்ப ஷாக் ஆகுறா. அது மட்டும் இல்லாம மாமாக்காரர் அவங்க கூட எந்த அளவுக்கு க்ளோஸா பழகினாரு அப்படின்ற மாதிரி கேட்க இவ காதுல போய் என்னென்னலாமோ சொல்றா. அப்படியே சீனும் கட் ஆகுது. உடனே வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் மாமாக்காரர்கிட்ட நீங்க அந்த அசிஸ்டன்ட் பொண்ணை கிஸ் பண்ணீங்களா அப்படின்னு கேட்கும்போது, அடியே ஏன் இப்படிலாம் கேட்டுட்டு இருக்கிற, அது எல்லாமே கங்கிட்டன் செட் பண்ண ஆள் தானே, நான் அவளெல்லாம் கிஸ் பண்ணவே இல்லை, அவளை தொடக்கூட மாட்டேன்னு தெரியுமா அப்படின்னதும் கன்னத்துல அடிச்சுட்டு உங்களை பத்தி எனக்கு தெரிஞ்சு போச்சு, நீங்க தான் அப்படின்னா ஹீரோடைய அம்மா அப்பாவை கொலை பண்ணிருப்பீங்க அப்படி இப்படின்னு புட்டு புட்டு வைக்க இந்த மாமாக்காரர் சாக்காயிட்டாரு. இனிமேல் என்ன எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது இவர் கையை பிடிச்சிட்டு நீ தானே என்னுடைய ஒய்ஃபை கொலை பண்ண, அது உனக்கு தெரியும் தானே, அதுக்கு எந்த அளவுக்கு நான் மறைக்க போறேன்னு தெரியுமா அப்படின்னதும், ஆனா அதுக்கெல்லாம் அந்த பொண்ணு பயப்படுற மாதிரி தெரியல.
கோவத்தில் அங்கிருந்து கிளம்பிட்டான். உடனே இவர் உஷாராகி என்ன பண்றாருன்னா ஃப்ரெண்டுக்காரனை மீட் பண்ணி இந்த மாதிரி நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும், என்னன்னா உன்னுடைய அப்பாவான அந்த சேர்மன் வந்து ஒரு சீக்கிரட்டான சேஃப் வச்சிருக்கிறாரு ஒரு பெரிய பேங்க்ல. அந்த பேங்க்ல வந்து இந்த அரசியல்வாதி சம்பந்தப்பட்ட ஃபைல் இருக்கும். அந்த ஃபைல்ல 20 வருஷமா அந்த அரசியல்வாதி என்னென்ன தப்பு பண்ணான்ற எல்லாமே இருக்கும். அதை வந்து நீ எனக்கு கொடுக்கணும்னு போது உடனே இந்த ஃப்ரெண்டுக்காரனும் எதுக்கு நீங்க திடீர்னு கேட்குறீங்க அதை, ஒருவேளை அரசியல்வாதிக்கும் உங்களுக்கும் எதுவும் பிரச்சனை வந்துருச்சா, அரசியல்வாதி கண்டிப்பா பிரசிடென்ட்டா மாறிடுவாரு, அப்படி மாறினதுக்கு அப்புறம் அவரை பிளாக்மெயில் பண்ணவா அப்படின்னதும் அதெல்லாம் உனக்கு தேவையில்ல, நான் சொன்னதை மட்டும் பண்ணு, இல்லைனா நம்ம ரெண்டு பேருக்கும் டீல் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அப்படியே கட் பண்ண இந்த சைடு மொட்டை தலை பிஏவை காமிக்கிறாங்க. அவர் வந்து நம்ம மேனேஜரை கூப்பிட்டு விட்டுருக்காரு. ஸோ மேனேஜர் கிட்ட என்ன கேட்குறாருன்னா இந்த மாதிரி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணி ஆகணும், என்னன்னா நம்ம சேர்மனுடைய அந்த டெஸ்ட் ரிசல்ட் எல்லாமே எனக்கு வேணும், அதை வந்து ஃப்ரெண்டுக்காரன் என்னை பார்க்க விட மாட்டான், அவனுடைய நடவடிக்கை போக போக ஏதோ ஒரு மாதிரி இருக்குது, அதனால அந்த ரிப்போர்ட்டை வந்து எனக்கு தர முடியுமா, எப்படியாவது எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட இந்த மேனேஜரும் பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டான். ஸோ நைட் ஆனதும் நம்ம காமெடி பையன் தான் பார்த்தீங்கன்னா அந்த ரிப்போர்ட் எடுக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டல் போகிறான். வாயில மாஸ்கெல்லாம் போட்டுட்டு அந்த டாக்டருடைய டேபிளுக்கு வந்து அவருடைய பிசில இருந்து எப்படியோ கடைசியா அந்த ரிப்போர்ட்டையும் எடுத்துடுறான். அதுக்கப்புறம் அந்த ரிப்போர்ட்டை நம்ம ஹீரோ கிட்ட கொடுக்க நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா அதை ஒரு டாக்டர் கிட்ட வச்சு செக் பண்ணி பார்க்கறான். ஸோ இவரை காப்பாற்றவே முடியாதா, 6 மாசத்துல இவர் செத்துருவாரா அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா ஆமா இவர் ரொம்பவே மோசமான நிலைமையில இருக்கிறாரு, ஆனா ஒரு சர்ஜரி பண்ணா பொழைக்க வாய்ப்பு இருக்குது, ஆனா 10% தான் உயிர் பிழைக்க சான்ஸ் இருக்குது அப்படின்னதும் இதுக்கு வேற வழியே கிடையாதா டாக்டர் அப்படின்னதும் இன்னொரு வழி இருக்குது, அமெரிக்கால ஸ்பெஷலான டாக்டரை நீங்க கூப்பிட்டு வச்சு இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணா அது மூலமா ஒரு 20% வேணா வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. உடனே நம்ம ஹீரோ வெளியில வந்ததுமே என்ன சொல்றான்னா இந்த மாதிரி அந்த ஸ்பெஷலான டாக்டர் வந்து சீக்கிரமா கொரியாவுக்கு வரணும் அப்படின்னு ஆர்டர் போடுறான். அதுக்கப்புறம் இதை பத்தி தங்கச்சி பொண்ணுகிட்ட சொல்லணும் இல்லையா, ஸோ தங்கச்சி பொண்ணுகிட்ட இதை பத்தி சொல்ல அவ பாத்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்றா. அப்பாவை எப்படியாவது காப்பாற்றணும், எப்படியாவது இந்த சர்ஜரி பண்ணணும் அப்படின்னதும் ஆனா அது நீ நினைச்செல்லாம் பண்ண முடியாது, அதுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே ஒத்துக்கணும், ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையுமே ஒன்று கூட வை அப்படின்ற மாதிரி சொல்லிட இந்த சைடு இந்த சேர்மனும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிட்டு இருக்கிறாரு. அவருக்கு எதுவுமே தெரியல, எதுக்கு என்ன திடீர்னு ரெடி பண்ணிட்டு இருக்கிற, எங்க போகணும் அப்படின்னதும் இந்த மொட்டை தலை பிஏ பார்த்தீங்கன்னா காத்துக்குள்ள ஏதோ சொல்றான். கட் பண்ணா அந்த வீட்டுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்துட்டாங்க. ஃப்ரெண்டுக்காரன், நம்ம ஹீரோயின் வந்து லாயரா வந்திருக்கிறாங்க, கூடவே இந்த அரசியல்வாதி, அரசியல்வாதியோடைய பொண்ணு, அதுக்கப்புறம் சேர்மனுடைய ஒய்ஃபு, வில்லன், நம்ம ஹீரோ அப்படின்னு எல்லாருமே வந்துட்டாங்க. நம்ம தங்கச்சி பொண்ணும் அப்பாவை பார்க்க வந்திருக்கிறா. அப்பதான் சேர்மன் இந்த மொட்டை தலை பிஏ என்ன சொன்னாருன்ற மாதிரி நினைச்சு பாக்குறாரு. ஸோ ஆக்சுவலா அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா இந்த மாதிரி நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாருமே நல்லவங்க கிடையாது, அது போக நீங்க இனிமே 6 மாசம் தான் உயிரோட இருப்பீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ அதை கேட்டதுமே அவர் ஷாக்காகி அப்படின்னா நான் யாரை தான் நம்புறது அப்படின்னதும் நான் சொல்ற மாதிரி மட்டும் பண்ணுங்க, உங்களுக்கு நிலைமை ரொம்பவே மோசமாயிடுச்சுன்னு நான் சொல்லிடுறேன், உங்களால எதுவுமே பேச முடியாது, எதையுமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாதுன்ற மாதிரி அமைதியா இருந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாரு. ஸோ அதெல்லாம் நினைச்சு பார்த்து இப்போ அந்த தங்கச்சி பொண்ணு என்ன பேசினாலும் அப்படியே அமைதியாவே இருக்கிறா. அதுக்கப்புறம் அந்த சேர்மனையும் கூட்டிட்டு அந்த மீட்டிங் வராங்க. ஸோ அந்த மீட்டிங்ல அப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம தங்கச்சி பொண்ணு தான் எல்லாரும் முன்னாடியும் சொல்றா, இந்த மாதிரி அப்பாவுக்கு ஒரு மிகப்பெரிய அந்த நோய் இருக்குல்ல, ஸோ அதை வந்து சரி பண்ண முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
இன்னுமே அவர் 6 மாசம் தான் உயிரோட இருப்பாரு. ஆனா நம்ம எல்லாருமே நினைச்சா சரி பண்ணலாம் அப்படின்னதும் ஃப்ரெண்டுக்காரன் ஷாக் ஆகுறான். என்ன சொல்ற நீ அப்படின்னதும் அவருக்கு ஒரு சர்ஜரி பண்ணா பிழைச்சிருவாரு அப்படின்னதும் ஃப்ரெண்டுக்காரன் என்ன சொல்றானா, இல்ல அதெல்லாம் முடியாது, அதுக்கு 10% தான் சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்ல உடனே நம்ம ஹீரோ என்ன சொல்றானா, 10% சான்ஸ் இருக்குல்ல அது போதுமே, ஒருவேளை அவர் தப்பிச்சிட்டாருன்னா ரொம்ப வருஷம் உயிரோட இருப்பார்ல அப்படின்னதும் நீ எதுக்கு தேவையில்லாம இதுல மூக்கு நுழைக்கிற, உன்னுடைய மண்டையிலயும் ஒரு புல்லட் இருக்குல்ல, அதை சர்ஜரி பண்ணி அப்ப எடுத்துட வேண்டியது தானே, ஏன் எடுக்காம வச்சிருக்கிற அப்படின்னதும் இங்க பாரு, எனக்கு வந்து 0% 1% சான்ஸ் இருந்தாலுமே நான் சர்ஜரி பண்ணி என்னுடைய மெமரியவும் நான் திரும்ப எடுத்துப்பேன், ஏன்னா நான் யாரையுமே இழந்திருந்திருக்க மாட்டேன். ஆனா இந்த சேர்மனுக்கு 10%, இன்னும் சொல்லப்போனா வெளிநாட்டுல இருந்து டாக்டர் வந்து பண்ணா 30% வந்து சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆனா இதுல அந்த அளவுக்கு யாருக்குமே ஈடுபாடு இல்லை. உடனே அரசியல்வாதி என்ன சொல்றாருன்னா, இதுல நம்ம ஓட் பண்ணுவோம், யார் அதிகமா ஓட் பண்றாங்களோ அந்த முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே இந்த வில்லன், வில்லனுடைய அம்மா, ஃப்ரெண்டுக்காரன் அப்படின்னு எல்லாருமே ஆப்ரேஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கை தூக்க நம்ம தங்கச்சி பொண்ணு மட்டும்தான் எப்படியாவது ஆப்ரேஷன் பண்ணி சரியானாலும் சரியாகிரும்ன்ற மாதிரி நம்பிக்கையில இருக்கிறான். அதனால அரசியல்வாதி என்ன சொல்றாருன்னா, நீ மட்டும்தாம்மா இதுல இருக்கிற, ஸோ ஆப்ரேஷன் பண்ணக்கூடாது அப்படின்னும் போது இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த நம்ம சேர்மன் வந்து பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா அவர் இது வரைக்கும் நடிக்க தானே செஞ்சாரு, அவருக்கு எதுவுமே புரியாது, எதுவுமே பேச முடியாதுன்னு. ஆனா இப்ப எல்லாரும் முன்னாடியும் பயங்கரமா கத்துறாரு. நம்ம ஹீரோ அப்படியே பாக்குறான். அதோட அந்த பார்ட் வந்து முடியுது. ஸோ அடுத்த பார்ட்டை வந்து நம்ம சீக்கிரமா பார்த்துடலாம். ஸோ அதுல தான் அந்த சேர்மன் வந்து தப்பிக்க போறாரா, நம்ம ஃப்ரெண்டுக்காரனும் மாமாக்காரரும் ஒன்னா இருக்காங்கன்றது நம்ம ஹீரோயினுக்கு வந்து தெரிய வருதா, கடைசியில ஹீரோவும் ஹீரோயினும் ஒண்ணு சேர்ந்தாங்களா இல்லையா, அது போக என்கேஜ் வேற பண்ண போறாங்கல்ல, அது வேற என்ன ஆக போகுது அப்படின்ற எல்லாத்தையுமே நம்ம அடுத்தடுத்த பாட்டில் பார்க்கலாம். அது போக இன்னும் 5-6 பாட்டில் மொத்தமாக முடிச்சிடலாம். ஸோ எப்படி இருக்குன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. சேஃபா இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.